Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு எபிசோட் பார்த்துருப்பீங்க. கேப்டன்சி டாஸ்க் எவ்வளோ ஃபன்னாக இருந்தது பார்த்தீங்களா? அதுவும் நமக்கு இதில் 1 ஹவர் எபிசோட்லேயே இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னா லைவ்லாம் செம்ம ஃபன்னாக இருந்தது. அதுவும் விக்கல்ஸும் கனியெல்லாம் உருண்டு பிறண்டதெல்லாம் அல்டிமேட்டாக இருந்தது. ஆதிரை, விக்கல்ஸ், அப்புறம் அரோரா இவங்கெல்லாம் அவ்வளோ ஸ்போர்ட்டிவாக விளையாண்டாங்க. ஆதிரையெல்லாம் டிக்கெட்டு ஃபினாலே வரைக்கும் இதுக்காகவே கூட்டிகிட்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆதிரை அந்தளவுக்கு டாஸ்க்குன்னு வரும்போது பயங்கரமாக பண்ணாங்க, பயங்கர ஃபன்னாக இருந்தது. அண்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பார்வதி இல்லாத ஒரு டாஸ்காக இருக்கட்டும், இல்லை பார்வதி இல்லாத ஏதோ ஒரு இடமா இருந்தது அப்படின்னா அந்த இடம் பயங்கர பாசிட்டிவாக ஃபன்னாக போகும். பார்வதி அண்ட் santra இவங்க இருந்தாலே உடனே ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு கார்டை தூக்கிடுவாங்க. ஆனால் பார்வதி இல்லாமல் இருந்தால் அந்த இடம் என்ஜாயபிளாக இருக்குது. அண்ட் நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, இந்த சீசனோட கண்டென்ட் குயினே பார்வதி தான், பார்வதி இல்லாத ப்ரோமோவா, பார்வதி இல்லாத கண்டென்ட்டா அப்படின்றாங்க இல்லையா. அண்ட் பார்வதி இல்லாத சீசனாக இது இருந்திருந்தது அப்படின்னா இந்த அளவுக்கு டாக்ஸிக்காக மாறாது அப்படின்றது என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்கள். அண்ட் இன்னைக்கு எபிசோடில் ஆரம்பிக்கும் போதே கமருதீன் அண்ட் அரோராவோட பஞ்சாயத்தோட ஆரம்பிக்குது. ஸோ ஒரு சாதாரண விஷயத்தில் ஆரம்பிக்குது. அவங்க அங்கே பாருங்க, ரொம்ப நாள் அந்த ஒரு சாப்பாடு வச்சு அதை ஃபங்கஸ்லாம் வந்துருச்சு அப்படின்னு கேட்கவும் இவர் உடனே வந்துட்டு கிச்சன் டீம்க்கு அதை நீங்கள் சொல்லணும், அண்ட் நீ கிச்சன் டீமில் இத்தனை நாள் இருந்திருக்கியா அப்படின்னு இவர் கேட்கவும், ஆமாம் கிச்சன் டீமில் இல்லாமலே நான் 10 வாரம் வந்துட்டல அப்படின்னு இவங்க மாசா ஒரு பதில் சொல்கிறேன்னு நினச்சி மாட்டிக்கிட்டாங்க. அப்போ அவர் உடனே ஆமாம் நீ எல்லாம் என்ன ஒர்த்தாக இருந்துட்ட அப்படின்றக்காக இவ்வளோ நாள் இருக்கிற உள்ள துஷாரு உன்னால தான் போனான், பிரவீன் வந்து ஒரு கேப்பபிளான பிளேயர், அவன் போனதுக்கும் நீ தான் காரணம். அதாவது அவர் என்ன மீன் பண்ணுறார் அப்படின்னா, உன்ன மாதிரி கண்டென்ட்டே கொடுக்காதவங்கெல்லாம் 10வது வர வரைக்கும் இருக்கீங்க, இந்த கேமுக்காக ஃபோக்கஸ் பண்ணி விளையாண்டவன் வெளியே போயிட்டான் அப்படின்ற மாதிரி கோவப்படுறாரு. கேட்கறது என்னமோ கமருதீன் கேட்கறது என்னமோ நியாயம்தான். அரோரா முதல் 5 வாரங்கள்லாம் என்ன பண்ணாங்க, எப்படி உள்ள இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியல. இப்போ ஒரு 2-3 வாரங்களாக தான் கேமே விளையாடுறாங்க. அது வரைக்கும் எதுக்குடா உள்ள இருக்கீங்க, நாங்கள் வெளியே இருந்து ஷோ பார்க்குறோன்னா நீங்கள் உள்ள இருந்து ஷோ பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. அண்ட் இப்போ தான் அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக அந்த இடத்துல விளையாடுறாங்க. ஸோ அதனால் அவர் கேட்குறது கரெக்ட் தான். ஆனால் நீங்கள் அது ஒரு ஃப்ரெண்டாக இருக்கும்போது, ஏ மச்சான் நீ விளையாடணும், ஏன்டா அப்படி இருக்கிற அப்படின்னு நீங்கள் அட்வைஸ் கொடுக்கறது வேற. ஒரு சண்டை வரும்போது அதை சொல்லி காமிக்கிறதோ, இல்லை துஷார் போனதுக்கு நீ தான் காரணம், அவங்களோட வீக்னஸ் அப்படின்னு சொல்லி அந்த வீக்னஸில் அடிக்க ட்ரை பண்ணுறது. இந்த வீட்டில் எல்லாரும் அப்படி தான் விளையாடுவாங்க, ஆனால் நான் உன் ஃப்ரெண்டு, நான் உன் மச்சான், உன் தோளுக்கு தோள் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிற ஒரு ஃப்ரெண்டே இதை செய்யும்போது என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்களாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தானே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் இவங்களும் உடனே என்னோட வீக்னஸ் அப்படின்னு சொல்லி அதில் அடிக்கிறியான்னு அழுதாங்க. அப்புறம் கன்ஃபெஷன் ரூம் போய் பேசினாங்க. அதெல்லாம் நமக்கு லைவ் இதில் 1 ஹவர் எபிசோடில் காட்டலை. கன்ஃபெஷன் ரூம் போய் பேசினாங்க. பேசிட்டு அரோரா ஒரு விஷயத்தில் தெளிவாயிட்டாங்க. என்ன அப்படின்னா, கமருதீன் கூட நம்ம பேசாமல் இருந்தாலும் பிரச்சனை வரும், அவன் உடனே வந்துட்டு ஆதிரை பேச்சு கேட்டு தான் நம்ம பேசாமல் இருக்கோம் அப்படின்னு நினச்சி அதுக்கும் சண்டை போடுவான். ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு காம்ப்ரமைஸ் ஆகிடலாம் அப்படின்ற மாதிரி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், உங்ககிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியாது, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாகவே இருப்போம், உனக்கு வர பிரச்சனையை நீ பார்த்துக்கோ, ஆதிரைக்கு உனக்கு பிரச்சனை நீ பார்த்துக்கோ, எனக்கு வர்றதை நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் நீ துஷார் பற்றி சொன்னாலும் கவலைப்பட மாட்டேன், நான் எதை பற்றி பேசினாலும் கவலைப்பட மாட்டேன், நான் கன்ஃபெஷன் ரூம் பேசிட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க. அண்ட் மோர் ஓவர் என்னோட சீக்ரெட்ஸ் எதுவும் நீ ஷேர் பண்ணாத, உன்னோட சீக்ரெட்ஸை நான் ஷேர் பண்ண மாட்டேன் அப்படின்றாங்க. லைக் அவங்க வந்து கமருதீன் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, நீ வந்து சொன்ன இல்லையா துஷார் போனதுக்கு அப்புறமா என்னை ஞாபகம் வச்சிருக்கானான்னு கூட எனக்கு தெரியாது. அரோரா சொன்னாங்களாம், லைக் அவன் போயிட்டான், வெளியே போயிட்டான், என்னெல்லாம் இன்னும் ஞாபகம் வச்சிருக்குமானான்னு கூட எனக்கு தெரியலடா, ஆனால் நீ தான் என் கூட இருக்க ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னாங்களாம். ஸோ அதை அவர் எல்லார் முன்னாடியும் சொல்லிட்டார் இல்லையா. அப்போ இவங்க வந்து நீ இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி கூட துஷார் துஷார்னு உட்காந்து அழுதா, ஆனால் அவன்கிட்ட எப்படி சொல்லியிருக்கா பாரு அப்படின்னு நினச்சிருவாங்க இல்லையா. ஸோ உன்னோட சீக்ரெட்ஸை நான் சொல்ல மாட்டேன், என்னோட சீக்ரெட்ஸை நீ சொல்லாத அப்படின்ற மாதிரி. ஸோ அவன்கிட்ட பேசாமல் இருந்தால் அது அவனை ட்ரிகர் ஆக்கும், அவனை மட்டும் தேவையில்லாமல் மறுபடியும் மறுபடியும் சண்டைக்கு வருவான், நம்மளோட சீக்ரெட்ஸ்லாம் அவன் ஷேர் பண்ணுவான். அதனால அவனை ஆஃப் பண்ணுறதுக்காக உங்க கூட நான் மறுபடியும் ஃப்ரெண்டாக இருக்கேன், ஆனால் நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸாக போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வெளியே போய் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்டா அவங்க சொன்னது தான். ஸோ வேளச்சேரி அவர் ஏதோ ஒரு ஏரியானாங்க, அந்த ஏரியாவுக்கு வரும்போது மச்சான் நான் உனக்கு ஃபோன் பண்ணுவேன், நீ எனக்காக வா, நான் உனக்காக வரேன், நம்ம வெளியே போய் எல்லாத்தையும் கண்டினியூ பண்ணிக்கலாம், இப்போ நம்ம கேம் ஃபோக்கஸ்டாக போகணும் அப்படின்ற மாதிரி அரோரா இதை பேசி முடிச்சுட்டாங்க. அண்ட் இந்த நண்பர்களோட சண்டை இங்கே முடிஞ்சாலும் வெளியே போய் மறுபடியும் கமருதீன் உட்காந்துட்டு அவெல்லாம் என்ன கிச்சன் டீமில் இவ்வளோ நாள் இருந்ததில்லை, வேலை செய்கிற நான்லாம் என்ன கிறுக்கு பயலா அப்படின்ற மாதிரி கேட்டார். அது உண்மைதான். விக்கல்ஸ் விக்ரமும் அரோராவும் பெருசாக கிச்சன் டீமில் பார்த்துருக்க முடியாது, வேறு எதுவும் பெருசாக அவங்க ஒர்க் பண்ண மாதிரி நம்ம பார்த்துருக்க முடியாது. ஏன்னா அவங்க சொல்கிறது எனக்கு கையில் அலர்ஜி இருக்குது, சமைக்க தெரியாது இப்படின்னே எஸ்கேப் ஆகிட்டு இருப்பாங்க. அண்ட் அதனால தான் இந்த தடவை விக்கல்ஸ் விக்ரமை தூக்கி கிச்சன் டீமில் போட்டிருக்காங்க. அண்ட் அடுத்த சண்டை பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட திவ்யா அண்ட் சாண்ட்ராக்குள்ளே, அதை நம்ம போன வீடியோலேயே பார்த்துருப்போம். லைக் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே, அதாவது சாண்ட்ராக்கு, திவ்யாவை சொல்ல முடியாது, சாண்ட்ராக்கு ஒரு இன்டென்ஷன் என்ன அப்படின்னா அவள் வந்து நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட கொஞ்சம் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டா, அதுவும் பிரஜின் வந்து பிரிஞ்சதுக்கு காரணம் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா பிரஜின் வந்து துண்டிப்பு கொடுத்தது, இல்லை ஐஸ்கிரீமை திவ்யாவுக்கு கொடுத்தது, திவ்யாக்காக க்ளோஸாக இருந்தது, இது எல்லாமே வந்து வெளி உலகத்துக்காக அவர் இருந்தார். சாண்ட்ரா அப்படி தான் சொல்ல வராங்க. லைக் வெளி உலகம் பார்க்குறவங்க எல்லாருமே இவங்க கப்பல் ஆடுறாங்க கப்பல் ஆடுறாங்கன்னு சொல்லி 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 அவர் வந்து வெளியே நான் அப்படி கிடையாதுடா, நான் என்னோட இண்டிவிஜுவல் கேம் தான்டா ஆடுறேன் அப்படின்னு காட்டணும்னு நினைச்சாரு. அதுக்காக தான் அவர் எல்லா இடத்துலையும் திவ்யாவை பேசினார் அப்படின்ற மாதிரி அவங்களோட தாட் இருக்குது. அண்ட் நேற்று போகும்போது கூட என்ன சொன்னாங்கன்னா, நீ வெளியே போய் பாரு, நீ என்ன தப்பு பண்ணியிருக்கன்னு. ஏன்னா திவ்யா மட்டும்தான் அவங்க மைண்டில் இருக்குது, ஓ திவ்யாவால் தான் அவன் கேம் ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அண்ட் அதனால தான் திவ்யாவை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. யார் யார்கிட்ட அப்படின்னா ரம்யா கிட்ட, பார்வதி கிட்டலாம். ஸோ பார்வதி அப்படியே பத்த, ஆஹா தீ நல்லா எரியுது, இன்னும் கொஞ்சம் நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவோம் அப்படின்ற மாதிரி, நீயும் பிரஜின் அண்ணாவும் எவ்வளோ க்ளோஸாக இருந்தீங்க, எவ்வளோ அன்பாக திவ்யா கிட்ட இருந்தீங்க, ஆனால் திவ்யா அப்படி இல்லையே அப்படின்றாங்க. ஏன்னா சாண்ட்ரா ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறாங்க. பிரஜின் திவ்யா மேலே அவ்வளோ பாசமாக இருந்தால் அவளுக்காக ஐயோ திவ்யா சாப்பிடாம இருக்கா, திவ்யா உம்மன் இருக்கா அப்படின்னு எவ்வளோலாம் பேசினா, ஆனால் அவ பாரு டக்குன்னு ஒரு செகண்டில் மாறிட்டா. ஓவர் நைட்டில் கனி கூட ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்களாம். அதாவது ஒரு 2 வாரமாகவே கிச்சன் டீமில் திவ்யா அண்ட் கனி 2 பேரும் இருந்தாங்க இல்லையா, அந்த டைம்ல இருந்தே அவங்க 2 பேர்த்துக்குள்ளே கொஞ்சம் அவங்களுக்குள்ள டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்தது. அப்போ தான் வந்து கனி மேலே ஓகே ஒரு இன்டென்ஷன் வந்தது. இவங்க எல்லாருமே கேர்ள்ஸ் எல்லாருமே கிச்சன் டீமில் ஒரு தடவை இருந்தாங்களே, இந்த சோப்பு மாப்பு டாஸ்க் அந்த டைமில் வந்துட்டு கனிக்கும் திவ்யாக்கும் ஓரளவுக்கு ஓகே, கனிக்கு வந்து ஓகே திவ்யா வந்து கேட்குறா, நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறா அப்படின்னு கனி யோசிக்க ஆரம்பித்தாங்க. திவ்யாவும் இருந்துட்டு ஓகே கனி நம்ம நினச்ச அளவுக்குலாம் இல்லை, நம்ம பேசினா அவங்களும் பேசுகிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே போன வாரம் 2 பேரும் ஒரே ரெட்ரோ டீமில் இருந்தாங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, ஒரு நல்ல பாண்டிங் வந்தது. ஸோ கனி வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலை, குரூப்பிசம் பண்ணலை அப்படின்ற மாதிரி திவ்யா தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ திவ்யா கொஞ்சம் கொஞ்சமாக விலகணுன்றதுக்காக விலகலாம். சாண்ட்ரா தன்னை ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க. சாண்ட்ரா கிட்ட பேசினாலே மற்றவங்க எல்லார்கிட்டையும் நல்லா பேசுகிற சாண்ட்ரா தான் வந்தால் மட்டும் இல்லை ஆமாம் அப்படின்ற மாதிரி ஒரு வேர்டில் தன்னை கட் பண்ணுறாங்க. மற்றவங்க கிட்ட எல்லாம் நல்லா சிரித்து பேசுகிறாங்க, தான் வந்தால் மட்டும் பேச மாட்றாங்க, என்னை அவாய்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி கேமராவில் கூட போய் சொல்லிட்டு இருந்தாங்க, லைக் பிரஜின் கிட்ட போய் சொன்னாங்க, ஆனால் நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனீங்க சாண்ட்ரா தனியாக இருப்பா பார்த்துக்கோன்னு சொன்னீங்க, ஆனால் பல நேரங்களில் நான் போய் அவட்ட பேச நினைக்கிறேன், ஆனால் அவள் என்னை விட்டு அவாய்ட் பண்ணுறா, என்கிட்ட பேச மாட்றா, அவள் ஏதோ ஒரு விதத்தில் ஐசோலேட் ஆகிக்கிட்டே இருக்கா. நானும் என்ன ரீசன் அட்லீஸ்ட் என்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சால் தான் நம்ம அதை ரெக்கவர் பண்ண முடியும், அதுக்காக நான் பேசுகிறேன் அவள் பேச மாட்றா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க. யார்கிட்ட மற்றவங்க எல்லார்கிட்டையும், அது ரம்யா கிட்டேயோ இல்லை பார்வதி கிட்டேயோ இல்லை வியானாட்டையோ பேசும்போது கூட ஓகே அவள் சாப்பிட்டுட்டாளா, சாண்ட்ரா சாப்பிட்டாளா, காஃபி குடிச்சாளா அப்படின்னு அப்பவும் சாண்ட்ராவை பற்றி யோசிச்சு தான் இவங்க இப்போ திவ்யா பேசுகிறாங்க. சீரியஸாக சொல்கிறேன், திவ்யா வெளியே போய் இப்படியெல்லாம் நம்ம மேலே அவள் சந்தேகப்பட்டிருக்காளா, இதுக்காக தான் நம்ம கூட பேசாமல் இருந்தாளா அப்படின்னு நினச்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க, ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்க. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு பிரஜின் அண்ணா அப்படின்றதும் சாண்ட்ரா தன்னோட அக்கா கூட பிறக்காத அக்கா அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ பாசமாக இருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கேவலமான காரணம் அப்படின்னு தெரியும் போது திவ்யா எந்த அளவுக்கு உடைய போகிறாங்கன்னு தெரியல. பட் அவங்க மற்றவங்க எல்லார்கிட்டையும் பேசும்போதும் அவள் சாப்பிட்டாளா, என்ன பண்ணுறா அப்படின்ற மாதிரி ரொம்ப அன்பாக இருக்காங்க. ஆனால் சாண்ட்ரா என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, ஓகே கனியோட வேலையே வந்து கனி ஒரு சூனியக்காரி, அவளோட வேலையே மை போட்டு மயக்கிறது தான் வேலை, ஓவர் நைட்டில் திவ்யா மாறிட்டா. அதாவது யாரெல்லாம் வந்து பேசாமல் தனியாக, அதாவது கனி கேங்கில் இல்லாமல் தனியாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வெளியே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி திவ்யாவை மண்டையை கழுகிட்டா, அவள் போயிட்டா அப்படின்னு சாண்ட்ரா சொல்லவும், பார்வதி ஆமாம் ஆமாம் நீங்கள்லாம் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க திவ்யாவுக்கு, ஆனால் உங்களுக்காக ஏதாவது பண்ணியிருக்காளா, இப்படி மாறிட்டாளே, உனக்கு ஒரு கஷ்டம் அப்படின் போது உன் கூட வந்து நிற்க வேண்டாம். பிரஜின் வெளியே போயிட்டாரு, நீ எவ்வளோ வீக்காக இருப்ப, இந்த நேரம் உன் கூட வந்து நிற்க வேண்டாம் அப்படின்னு ஏற்றி விடுறா. உனக்கு தெரியுமா, அவங்க வந்து நீயும் தான் பார்த்த, நேற்று வந்து அவ்வளோ பேசுகிறாங்க திவ்யா, அவ்வளோ இதாக உனக்கு நான் ட்ரெஸ் எடுத்து வைக்கட்டுமான்னு கேட்குறாங்க, கத்துறாங்க. நீ ஏன் பேசாமல் இருக்கேன்னு கேட்டால் கத்துறாங்க. டீ குடிக்க வரியா காஃபி குடிக்க வரியான்னு கேட்டால் கத்துறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ரீசனே இல்லாமல் ஒருத்தவங்க மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தா எத்தனை தடவை நம்மளும் போக முடியும்? அந்த பொண்ணும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் விட்டு ஒவ்வொரு தடவையும் திவ்யா போய் போய் நிற்கிறாங்க, சாண்ட்ரா அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. அதையும் மீறி எத்தனை தடவை போக முடியும்? பார்வதி அப்படி யார்கிட்ட போய் பேசியிருப்பாங்க? ஏற்றி விடுனா மட்டும் முதல் ஆளாக கிளம்பி வந்துடுறாங்க. அப்போ நெகட்டிவிட்டி, அதுவும் பார்வதி அண்ட் சாண்ட்ரா சூனியக்காரிங்க ரெண்டு சேர்ந்து சனக்கு தானே சூனியம் வச்சுட்டு இருக்குங்க. ஸோ இப்படி தன்னோட நாரதர் வேலையை அழகாக பார்வதி பார்த்தாங்க. அண்ட் சாண்ட்ராவை பார்க்கும்போதும் கேவலமாக இல்லையா சாண்ட்ரா உங்களுக்கு? என்னமோ என் புருஷன் அவ்வளோ கஷ்டப்பட்டான், என் புருஷனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா கிழிச்சிருவான் அது இதுன்றீங்களே, ஆனால் உங்கள் புருஷனை நீங்கள் எவ்வளோ கேவலமாக நீங்களே சொன்னீங்க. அவன் இவ கூட உட்காந்து கடலை போட்டுட்ருக்கான், எனக்கு இருந்த ஒரு ஹார்ட்டை உடச்சிட்டு அவ கூட போய் உட்காந்து கடலை போட்டுட்ருக்கான், என்னை விட வந்து நீ உனக்கு அவன் முக்கியமாக போயிட்டாளா, அவளுக்கு நீ எல்லாத்தையும் கொடுக்குற, என்னை சேர்ந்து ஊரே பார்த்து என்னை சிரிக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்க அப்படின்னு நீங்களே தான் உங்கள் புருஷனையும் திவ்யாவையும் அண்ணன் தங்கச்சியாக பேசிகிட்டு இருந்தவங்கள சேர்த்து வச்சு நீங்கள் தான் பேசுகிறீங்க. அப்போ உங்கள் புருஷனோட கேரக்டரை நீங்களே ஸ்பாயில் பண்ணுறீங்க. இத்தனை வருஷம் அவர் கூட இருந்திருக்கீங்க, 20 வருஷம் ரிலேஷன்ஷிப் அப்படின்றீங்க, அதை ஒரு 3 வாரத்திலேயே அசிங்கப்படுத்தினதே சாண்ட்ரா தான். எனிவேஸ், இன்னைக்கு எபிசோட் ஒரு மாதிரி பாசிட்டிவாக சாண்ட்ரா அண்ட் பார்வதியை ரிமூவ் பண்ணிட்டோம்னா அந்த டாஸ்க்லாம் வேறு லெவல் ஃபன்னாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம பாசிட்டிவாக அந்த மாதிரி இருந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.